சட்டம் ஒழுங்கு கெட்டிருக்குன்னு கூட்டணி கட்சி காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
இடைத்தேர்தலில் வந்து
இப்போ இப்போ அதான் வெடிச்சிருக்காரு அவரு. இப்போ செல்வ பெருந்தகை பொறுத்தவரை உண்மை நிலையை தான் சொல்லியிருக்காரு அவரு. இப்போ இன்னைக்கு என்ன தமிழ்நாட்டில் ஒரு மாசத்துல பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான கொலைகள், நூற்றுக்கணக்கான கொலைகள். அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முதலமைச்சர் தொகுதி கொளத்தூர், அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இப்போ ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே இன்னைக்கு வந்து ஒரு ஆம்ஸ்ட்ராங் ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர், பிஎஸ்பியுடைய மாநில தலைவர், அவரை பொறுத்தவரை வந்து ஒரு படுகொலை செய்யப்படுகின்றார். ஏன்னா படுகொலை செய்யப்படும் போது அது வந்து எல்லாம் என்ன கேட்குறாங்க, உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிங்க. அதான் இன்னைக்கு எல்லாரோட எதிர்பார்ப்பு. இன்னைக்கு இன்னைக்கு எங்க பொதுச் செயலாளர் அதான் சிபிஐ கேட்டிருக்காரு, அதே அதே எங்களுடைய கூட்டணியில் இருக்க திமுக தலைவரும் அதுதான் கேட்டிருக்கிறாங்க, பொதுமக்களும் கேட்டிருக்காங்க. ஏன் சிபிஐ வச்சுட்டு போக வேண்டியதானே? சரி, இன்னைக்கு மக்கள் கேட்கிற கேள்வி என்ன, இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து ரெண்டு ஒரு கொலையாளிகளை பிடிச்சாங்க, கொலையாளிகளை பிடிச்சுதான் சொல்றாங்க இவங்க. ஆனா சிசிடிவி கேமரா இதுவரையில எக்ஸாமின் பண்ணாங்களா சொல்லுங்க? இல்ல. சரி, ஏற்கனவே இப்ப ஆம்ஸ்ட்ராங் கூட இருந்த ரெண்டு பேரும் இருந்தாங்க, அந்த ரெண்டு பேரும் வந்து அடையாளம் காட்டுற பெரேட் ஏதாவது நடத்திருக்காங்களா? அடையாளம் காட்டுற பெரேட் ஏதாவது நடத்திருக்காங்களா? எதுவும் நடத்தலையே அது. அதனால இதெல்லாம் ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயமா இருக்குது. ஏன்னா அந்த வகையில இதை சந்தேகம் தீரணும். இப்போ பொதுச்செயலாளர் போனப்போ கூட வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி, ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவியே வந்து கேட்டுருந்து சிபிஐ என்கொயரிக்கு கொஞ்சம் இன்சிஸ்ட் பண்ணுங்க அப்படின்னா. அதில் இந்த அரசை பொறுத்தவரை அதை முழுமையா வந்து உண்மை வெளிவரணும்னா சிபிஐ கிட்ட ஒப்படைக்கிறதா நல்லது. ஏன்னா அந்த வகையில தான் இன்னைக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சார் இது செல்வ பெருந்தகை இன்னைக்கு ஒரு சட்ட ஒழுங்கு கெட்டிருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கே அவர் வாய் திறந்திருக்காருன்னா இது உண்மை நிலையை, ஒரு நிதர்சனமான நிலையை இன்னைக்கு வந்து வெளிப்படுத்திருக்காருன்றதான் நான் சொல்ல முடியும்.
சார் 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 அரசியல் கட்சி தலைவர்கள் கொலை, கள்ள ஏய்
அண்ணா ஒரே ஒரு கேள்விண்ணா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இடைத்தேர்தல் வந்து அதிமுக புறக்கணிப்பு. அந்த அதிமுக வந்து யாருக்கும் வந்து ஆதரவு கொடுக்காத சொல்லியிருக்காங்க. ஆனா நேற்று வந்து எண்பத்தி மூணு சதவீதம் வாக்குப்பதிவு இருக்கு. அப்ப அதிமுக ஓட்டு யாருக்கு சென்றது?
இப்போ பதினெட்டு பர்சன்ட் இருக்குல்ல, இன்னும் பதினெட்டு பர்சன்ட் இருக்குல்ல, தேர்தல் ரிசல்ட் வரட்டும்.
பாமக திமுக இல்ல சார், திமுக போச்சா பாமக போச்சா?
நீங்க சொல்றீங்க, உங்க கேள்வி என்ன, எயிட்டி டூ பர்சன்ட் ஆயிருக்கு, எயிட்டி டூ Percent ஆயிருக்கு.
Eighty two percentage.
அதனால வந்து அதிமுக எங்களை பொறுத்தவரை புறக்கணிக்கின்ற முடிவு எடுத்தாச்சு. ஸோ அந்த முடிவுல தான் தொண்டர்கள் இருப்பாங்க. நீங்க இப்படி இமேஜின் பண்ணி பாருங்க, ஏன் அந்த பதினெட்டு பர்சன்ட் அதிமுக இருக்கு இல்லாத இருபது பர்சன்ட்? அதனால ரிசல்ட் வரட்டும், இது முடிவு வந்த பிறகுதான் தெரியும். அதில் இப்போ அவசரப்படக்கூடாது. அடுத்தது,
சார் அரசியல்வாதிகள் கொலை, கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பா அ- தொடர்ந்து வந்து இப்போ வந்து தமிழக காவல்துறை பெரிய மாற்றம் பண்ணியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது வந்து மாற்றம் செய்து ஒரு பிரயோஜனம் இல்லை. உண்மையிலேயே மாற்றம் ஏற்படணும்னா ஸ்டாலினை தான் மாற்றணும். ஸ்டாலினை மாற்றினா தான் நாடே உருப்படும், இல்லைன்னா நாடு உருப்படாது. ஏன்னா ஒரு ஒரு கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரமா? கள்ளச்சாராயம் விழுப்புரத்துல வந்து பரக்காணத்துலயும் செங்கல்பட்டுலயும் விற்கிறாங்க, இருபத்தி ரெண்டு பேர் சாகுறாங்க. விழுத்துக்கொள்ளனா அரசு அப்போ விழிச்சிக்கல சார். உடனே நான் வந்து சர்வாதிகாரியா மாறிடுவேன், இரும்பு கரம் கொண்டு அடக்கு ஒடுக்குவேன். எத்தனை முறை ஆய்வு செய்து காவல்துறைக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து எவ்வளோ பேரை நீங்கள் அதுக்கப்புறம் பிடிச்சிங்க? இப்போ இந்த கள்ளக்குறிச்சியில் இதுவரை எழுபது பேர் வந்து இறந்துட்டாங்க தகவல். இப்போ எழுபது எழுபது தாண்டிடுச்சுன்றாங்க. அப்படி எழுபது தாண்டிட்டு பல பேர் இன்னும் வந்து கண் போய் ஹாஸ்பிட்டலில் ஒரு நடைபெணமாக இருக்கின்ற ஒரு நிலைமை இன்னைக்கு கள்ளச்சாரத்தில். அந்த நேரம் பார்த்து உடனே தமிழ்நாடு ஃபுல்லாக ரைடு இத்தனை லட்சம் இத்தனாயிரம் லிட்டர் நாங்கள் ஊரில் அழிச்சோம், இவ்வளோ பேரை பிடிச்சேன்னு. சரி, இப்போ விக்கிரவாண்டி எலெக்ஷன் நடக்குது. இப்போ நேற்று கூட நம்முடைய அருமை சகோதர சண்முகம் பேட்டி கொடுத்தாரு. விக்கிரவாண்டி எலெக்ஷன் நடத்துகிற இடத்துலயே எலெக்ஷன் நடத்துகிற இடத்துலயே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு முண்டியம்பாக்கம் மருத்துவமனையில் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்காங்க இன்னைக்கு. அப்போ எந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து சட்ட ஒழுங்கு யாரும் வந்து ஒரு ஒரு ஸ்டாலின் முதலமைச்சருடைய அந்த பேச்சை வந்து யாருமே பொருட்படுத்துறதா இல்லை. அந்த அளவுக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டுல ஒரு அரசு இருக்குன்றதா ஒரு சந்தேகம், ஒரு நாட்டுல வந்து ஒரு முதலமைச்சர் இருக்கிறதா சந்தேகம், நாட்டுல வந்து ஒரு உள்துறை இருக்கிறதா சந்தேகம். அப்படி வந்து இன்னைக்கு வந்து பொதுமக்கள் எண்ணமே தன்னைத்தானே காப்பாற்றி கொண்டால் போதும், அப்படிப்பட்ட நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு ஒரு அரசு கிட்ட மக்கள் என்ன எதிர்பார்க்கறாங்க? ரெண்டு விஷயம் எதிர்பார்க்கறாங்க. ஒண்ணு அடிப்படை கட்டமைப்பு வசதி, இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒரு சட்ட ஒழுங்கை பராமரித்து மக்களுடைய நிம்மதியான அமைதியான வாழ்க்கைக்கு ஒரு உத்தரவாதத்தை வந்து தர வேண்டியது அரசுடைய பொறுப்பு. ஆனா இந்த ரெண்டு விஷயத்திலையும் இந்த அரசு பொறுத்தவரை தோல்வி. அடிப்படை கட்டமைப்பு வசதியை நிர்வகிக்கிறது தோல்வி, சட்ட ஒழுங்கை பராமரிக்கிறது தோல்வி. இப்படி இருக்கும்போது எப்படி வந்து ஒரு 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 நாட்டுல முதலமைச்சர் சொல்ல முடியும்? எப்படி வந்து ஒரு அரசாங்கம் இருக்குன்னு சொல்ல முடியும்? கண்டிப்பா வந்து ஒரு முதலமைச்சரும் இல்ல, அரசு இல்ல, ஏதோ ஒரு நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு. பொதுமக்கள் தங்களை தாங்களே காப்பாத்திட்டு கொண்டா அதான் சிறந்த வழி.
ஆனா பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு, தொடர்ந்து வந்து வேஷ்டி கட்டின்னு மீடியா முன்னாடி பேசுறது தான் ஜெயக்குமார் வேலைன்னு சொல்லியிருக்காரு.
அவர் அப்படி சொல்ல அவர் அப்படி சொல்ல லுங்கி கட்டின்னு பேசுறேன்னு இருக்காரு. நான் எப்போதுமே வேஷ்டி கட்டின்னு தான் பேட்டி கொடுக்குறேன். சரி, நான் என்ன சொல்றேன், லுங்கி வந்து லுங்கி ஒரு என்ன அவமதிக்கப்படுகின்ற ஒரு ட்ரெஸ் அது. நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன். இன்னைக்கு இஸ்லாமியர் கட்டுறாங்க, மலேசியால கட்டுறாங்க, சிங்கப்பூர்ல கட்டுறாங்க, உலகத்துல பெரும்பாலான நாடுகள் கட்டுறாங்க. ஏன் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இன்னைக்கு வீட்டுல எல்லாம் மேக்சிமம் லுங்கி தானே கட்டிட்டு இருக்காங்க. இன்னைக்கு லுங்கி கட்டுறத வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவமரியாதை சொல்ற ஒரு பெரிய கண்டுபிடிப்பான, அதாவது எங்களை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா அந்த வேதாளம் இப்ப தற்போது அந்த அண்ணாமலைன்ற வேதாளம் தற்போது எங்களை விட்டு இப்போ செல்வ பெருந்தகை மேல ஏறி போச்சு. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, லுங்கின்றது ஒரு ட்ரெடிஷனல் ட்ரெஸ் சார், அதை போய் பங்கப்படுத்தக்கூடாது. நான் இவரை மாதிரி நான் பச்சை கொச்சா சொல்லணும்னா நைட்டி போட்டு நான் சுத்துறது கிடையாது. நான்.